ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிக்கும் நேற்று ஒரு முக்கியமான ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அந்த பேச்சுவார்த்தையில ஐரோப்பா நாட்டை சேர்ந்த பல்வேறு விதமான தலைவர்களும் அந்த கூட்டத்தில் கலந்திருக்காங்க. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைனுக்கு ஒரு முக்கியமான ஒரு உறுதியை கொடுத்திருக்காங்க. ஆனால் அது உக்ரைனை காப்பாற்றுற அளவுக்கு இருக்கா அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு கேள்வி இந்த இடத்துல எழுந்திருக்கு. இந்த பேச்சுவார்த்தையினுடைய மையப்புள்ளியா இருக்கிறது உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையிலான இந்த போர் நிறுத்தம் பற்றி தான். ரஷ்யாவினுடைய பல்வேறு விதமான கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்ட ட்ரம்ப் எதுக்காக உக்ரைனினுடைய நிபந்தனையை நிராகரிக்கிறார் அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு கேள்வி இந்த இடத்துல எழுது. அதோடைய பின்னணியை பற்றி இந்த காணொலியை நம்ம தெளிவா பார்க்கலாம்.
Meenakshi College of Nursing, Mangadu. Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுக்கும் கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அமெரிக்காவினுடைய அலாஸ்கா மாகாணத்துல ஒரு சந்திப்பை நடத்தியிருந்தாங்க. அந்த சந்திப்புல இந்த போர் நிறுத்தம் தொடர்பாக எந்த விதமான ஒரு பேச்சும் அந்த இடத்துல முடிவு செய்யப்படலை. இறுதியாக ரெண்டு பேருமே செய்தியாளர்கள் சந்திப்புல புட்டின் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு, அடுத்த முறை மாஸ்கோவில் சந்திக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். புட்டின் சொன்ன உடனேயே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மிகப்பெரிய ஒரு மிரட்சி அவருக்கு ஏற்பட்டது. அதன் பிறகு நடந்த ஒரு முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட் என்னன்னா, உக்ரைனை நேட்டோ அமைப்புல சேரக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கிரீமியாவை திரும்ப உக்ரைனோட சேர்க்கறதுல அந்த மாதிரியான எந்தவித நடவடிக்கையோ அந்த யோசனையோ கூட உக்ரைனுக்கு இருக்கக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு விஷயம்தான் இன்னைக்கு ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு வெற்றியாக அமைஞ்சுது. ஏன்னா இந்த போர் ஆரம்பிச்சதுக்கான ஒரு முக்கிய காரணமே உக்ரைனை நேட்டோவினுடைய உறுப்பினராக சேர்க்கிறது தான். குறிப்பா 2022ஆம் ஆண்டு இந்த போர் தொடங்குறதுக்கும் இதுவே ஒரு முக்கிய காரணமாக அமைஞ்சது. ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் உக்ரைன் நேட்டோவில் சேர்ந்தா தங்களுக்கு இராணுவ ரீதியாக பாதுகாப்பு ரீதியாக மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் ஏற்படும் அப்படின்னு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் தொடர்ச்சியாக எச்சரிச்சுட்டே வந்திருந்தார். இந்த நிலையில கடந்த ஜோ பைடன் அவர்களுடைய ஆட்சி காலத்துல உக்ரைனை நேட்டோவில் சேர்க்கறதுக்கான பல்வேறு விதமான தீவிர முயற்சிகள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்தது. இறுதியாக உக்ரைன் அதுக்கு ஒப்புக்கொண்டாங்க. அதன் பிறகுதான் இந்த ஒரு போரானது தொடர்ச்சியாக 3 வருஷம் நடப்பதற்கு ஒரு காரணமா அமைஞ்சது. அப்போ இது எல்லா பிரச்சனைக்கும் இந்த நேட்டோவில் உக்ரைன் சேர்றது தானே பிரச்சனை, அப்போ அந்த நேட்டோ அமைப்புல உக்ரைன் சேராது அப்படின்னு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிச்சிட்டாரு.
ட்ரம்பினுடைய இந்த முடிவுக்கு மற்றொரு முக்கியமான காரணம், 2024ஆம் ஆண்டு அமெரிக்க தேர்தலில் நான் ஆட்சிக்கு வந்தேன் அப்படின்னா போரே இல்லாத ஒரு உலகத்தை நான் படைப்பேன் அப்படின்றத சொல்லியிருந்தார். ஏற்கனவே இந்தியா பாகிஸ்தான் போரை நான் தான் நிறுத்தினேன்னு சொல்லி போற இடத்துலாம் சொல்ற ட்ரம்ப் அவர்கள் இந்த உக்ரைன் ரஷ்யா போரை மட்டும் ஏன் உங்களால் நிறுத்த முடியல அப்படின்னு அந்த கேள்வி தொடர்ச்சியா அவரை நோக்கி வந்துகிட்டே இருந்தது. இந்த நிலையில தான் ஒரு 4 மாதங்களுக்கு முன்னாடி, குறிப்பா சொல்ல போனா இந்த பிப்ரவரி 28ஆம் தேதி அன்னைக்கு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிக்கும் ட்ரம்ப்புக்கும் இடையில வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது. அந்த பேச்சுவார்த்தையிலேயே ஜெலன்ஸ்கியை ஆன் the கேமராவில் வந்து அவரை மிகப்பெரிய அளவுக்கு விமர்சிச்சிருந்தாரு டொனால்ட் ட்ரம்ப். நீங்க என்ன மனித உயிர்களோட விளையாடிட்டு இருக்கீங்களா? கிட்டத்தட்ட பல கோடிக்கணக்கான உயிர்களோட நீங்க வந்து விளையாடிட்டு இருக்கீங்க, இந்த போரை எப்படியாவது நீங்க நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு பொதுவெளியிலேயே அந்த ஒரு விமர்சனத்தை வச்சிருந்தாரு. கிட்டத்தட்ட அது நடந்தே கிட்டத்தட்ட ஒரு 6 மாசத்துக்கு மேல ஆகுது. அப்ப இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த ஒரு விஷயம்தான் ஒரு தீர்வா கிடைக்கும் அப்படின்னா அதை நான் செயல்படுத்திடுறேன் அப்படின்ற அடிப்படையில இந்த ஒரு முடிவை வந்து ட்ரம்ப் அவர்கள் எடுத்திருக்காரு. இந்த நிலையில தான் ட்ரம்ப் அறிவிச்ச ஒரு சில நாட்களிலேயே நேற்று வாஷிங்டன்ல ஜெலன்ஸ்கியோட ஒரு முக்கியமான ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம ஐரோப்பாவை சேர்ந்த பல்வேறு விதமான தலைவர்களுமே அந்த கூட்டத்துல கலந்திருக்காங்க. இந்த போர் நிறுத்துறதுனால ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய அளவுக்கான வெற்றி கிடைக்குது. உக்ரைனுக்கு போர் அளவுல வந்து தோல்வி அடைதான்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. அவர்கள் பொருளாதார ரீதியாகவும் ஒரு பக்கம் பலவீனம் அடைஞ்சிருக்காங்க. அவர்களுடைய நிலங்களும் வந்து இந்த 3 வருடங்கள்ல அதிகமா ரஷ்யா கிட்ட இழந்திருக்காங்க. பொதுவா ஒரு போர் அப்படின்னு வரும்பொழுது ஒரு எதிரி நாடு வந்து வேற ஒரு நாட்டை வந்து ஆக்கிரமிக்கிறாங்க அப்படின்னா போர் நிறுத்தம் அப்படின்னு ஏற்பட்டுச்சுன்னா அவங்க எந்த இடத்துல அந்த போரை நிறுத்துறாங்களோ அதிலிருந்து அவங்களுடைய நிலங்கள் முழுவதுமே அவங்களுக்கு சொந்தமா போயிடும். அப்போ இந்த 3.5 வருடங்கள்ல ரஷ்யா கிட்டத்தட்ட உக்ரைனினுடைய 20% நிலங்களை வந்து அவங்க கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஒரு சில நிலங்களும் எங்களுக்கு சொந்தமானது அப்படின்றதையும் வந்து அவங்க கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இந்த போர் நிறுத்தம் அப்படின்னு ஒண்ணு வந்துச்சுன்னா உக்ரைனுக்கு 2 விதமான இழப்புகள். ஒன்று, நிலம் வந்து மொத்தமா போயிடும். அடுத்தது, அமெரிக்கா மிகப்பெரிய அளவுக்கு வந்து அவங்களுடைய கனிம வளத்தை எடுக்கிறதுக்கு ரொம்பவே தயாரா இருக்காங்க. குறிப்பா இந்த ஒரு 6 மாதங்கள்லேயே உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை வந்து உங்க கனிமத்துல கிட்டத்தட்ட பாதி எங்களுக்கு வரணும் அப்படின்ற ஒரு அழுத்தத்தை அமெரிக்கா தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. ஆனா ஜெலன்ஸ்கியோ வந்து எங்க லேண்டும் வந்து ஒரு பக்கம் போகும், எங்க கனிம வளங்களும் ஒரு பக்கம் போகும், அதனால நான் இந்த போரை நிறுத்தவே மாட்டேன் அப்படின்ற அடிப்படையில ஐரோப்பிய நாடுகளினுடைய அந்த உதவியை தொடர்ச்சியா வாங்கிக்கிட்டே இருக்காரு. அப்போ இந்த போர் நிறுத்தமானது உக்ரைனுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பின்னடைவு அப்படின்றது ஏற்படுது. அடுத்ததா ஐரோப்பிய நாடுகள் ரொம்பவே குறிப்பா இந்த உக்ரைன் போர்ல வந்து அமெரிக்காவினுடைய உதவியை ரொம்பவே எதிர்பார்க்கிறாங்க.
ஐரோப்பிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவை வந்து அவங்க ஒரு ஆபத்தான ஒரு நாடாகத்தான் இப்பவும் பார்க்குறாங்க. அதற்கு முக்கியமான ஒரு காரணம் இருக்கு. அது என்னன்னா, ரஷ்யா 1991ஆம் ஆண்டுக்கு பிறகு முதலாளித்துவ பொருளாதார கொள்கையை ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறமா ரஷ்யாவுக்கு அதிக அளவுக்கான கடல் அப்படின்ற அந்த வழித்தடம் வந்து ரொம்பவே குறைவாக இருக்கு. அதனால தான் 2014ஆம் ஆண்டு கிரீமியாவை வந்து ரஷ்யாவினுடைய ஒரு பகுதியாக அவங்க மாத்திக்கிட்டாங்க, மிகப்பெரிய ஒரு போரை நடத்தி. அப்போ கிரீமியாவை பயன்படுத்தி சில போக்குவரத்தை வேணா அவங்களால வந்து செய்ய முடியுது. ஆனா ரஷ்யாவினுடைய நீண்ட கால கோரிக்கை என்னன்னா, ஐரோப்பா முழுவதையும் வந்து கைப்பற்றணும், எவ்வளவு நமக்கு கிடைக்குதோ அந்த அளவுக்கு கைப்பற்றி நம்மளுடைய வியாபாரத்தை வந்து கடல் வழியாக அதிகமாக கொண்டு செல்லணும் அப்படின்ற ஒரு நோக்கம் நிச்சயமாக ரஷ்யாவுக்கு இருக்கு. அப்போ இந்த ஒரு பயம்தான் வந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அதனாலதான் ட்ரம்ப்புக்கும் ஜெலன்ஸ்கிக்கும் இடையிலான இந்த பேச்சுவார்த்தையில உக்ரைனுக்கு மிகப்பெரிய அளவுக்கான பாதுகாப்பு உறுதியை வந்து ட்ரம்ப் அவர்கள் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ப்ரெஷரை வந்து ஐரோப்பிய தலைவர்கள் தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் ட்ரம்ப்புக்கும் ஜெலன்ஸ்கிக்கும் நடந்த பேச்சுவார்த்தையில முக்கியமான ஒரு விஷயம் முடிவாகியிருக்கு. அது என்னன்னா, வரக்கூடிய நாட்கள்ல புத்தின், ஜெலன்ஸ்கி மற்றும் ட்ரம்ப் இவங்க 3 பேருக்கும் இடையில வந்து ஒரு முத்தரப்பு பேச்சுவார்த்தை அப்படின்றது நடைபெறும். இந்த போர் அப்படின்றது வந்து தற்காலிகமாக இல்லாம நிரந்தர போர் நிறுத்தமாக இருக்கணும் அப்படின்றது தான் அமெரிக்கா தரப்புல சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. ஆனால் ரஷ்யா எந்த அளவுக்கு வந்து அவங்க ஆக்கிரமிச்ச நிலத்தை வந்து உக்ரைனுக்கு கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வி இந்த இடத்துல எழுது. நிச்சயமா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் எல்லா நிலத்தையும் வந்து உக்ரைனுக்கு கொடுக்க முடியலனா கூட குறைந்தபட்சம் ஒரு சில இடங்கள்லையாவது உக்ரைனுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு தீவிரமான முயற்சியில ஒரு பக்கம் ஈடுபட்டு இருக்காங்க. ட்ரம்ப் மற்றும் ஜெலன்ஸ்கியினுடைய இந்த பேச்சுவார்த்தை மூலமாக உக்ரைன் ரஷ்யா போர் முடிவுக்கு வருமா? உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Meenakshi College of Nursing, Mangadu. Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.